வணக்கம் நண்பர்களே, முக்கியமான செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, நேற்று தமிழக அரசியலில் திருப்பத்துக்கு மேலே திருப்பம். annamalai பேசிக்கு இருக்கும்போது edappadi palanisamy ஸ்டேஜுக்கு வராரு. annamalai இபிஎஸ்ஸை என்ன சொல்லி தெரியுமா வரவேற்கிறாரு? சட்டப்பேரவையுடைய எதிர்க்கட்சி தலைவரும் 2026 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு தமிழகத்துடைய முதல்வருமான இபிஎஸ்ஸை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai பேசியிருக்காரு. annamalai என்டிஏக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில அதிமுகவினர், ஒரு சில பாஜகவினர்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அண்ணாமலையினால கூட்டணிக்குள்ள எந்த குழப்பமும் வரல. இன்னும் சொல்ல போனால் கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அண்ணாமலையுடைய முயற்சி காரணமாக தான் டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ள மறுபடியும் வந்தார். நேற்று மேடையில் இபிஎஸ் டிடிவி 9 வருடங்களுக்கு பிறகு ஒரே மேடையில் நேற்று இருந்திருக்காங்க. அந்த ஸ்டேஜில் ஸ்பீச் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் யாரும் எதிர்பார்க்கல ஒன்றா ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே இல்லை திமுக. திமுக என்ன நினைச்சாங்கன்னா, சரி ஃபார்மாலிட்டிக்கு பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மதுராந்தகத்தில் பொதுக்கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாமே ஒன்றா சேர்ந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. இது எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறதான் பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸுடைய கருத்தாக இருக்குது. அதனால திமுகவுக்கு இப்போ என்ன பதட்டம்னா, அண்ணாமலையும் இபிஎஸ்ஸை அக்செப்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பக்கத்து டிடிவி இபிஎஸ் ஜாயின் பண்ணிட்டாங்க. திமுகவுக்கு என்ன பயம்னா, 2011லேருந்து 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சி தமிழகத்தில் நடந்துச்சு. 2021க்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறத திமுக உக்கிரமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் திணிக்கிறாங்க. மோடியே கெட்டவர், பாஜகவே கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திணிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி 2021 திமுக கூட்டணிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 20 லட்சம் வாக்குகள் தான் வித்தியாசம். இந்திய அலையன்ஸு 1,74,00,000 வாக்குகள் இந்திய அலையன்ஸுக்கு போகுது. என்டிஏவுக்கு 1,53,00,000 வாக்குகள் என்டிஏ வாங்குறாங்க. அப்போ 21 லட்சம் வாக்குகள் தான் வித்தியாசம். இப்போ திமுக ஊதி ஊதி பெருசாக்குன மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற பிம்பம்லாம் இப்போ இல்லை. annamalai நியூட்ரல் ஆக்கிட்டாரு. என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் மோடியை திட்டிக்கிட்டே இருக்காங்க. மோடி நல்லது தானே பண்ணியிருக்காரு, எவ்வளவு ஸ்கீம்ஸை கொண்டு வந்திருக்காரு, எவ்வளோ வீடுகள் கட்டி கொடுத்துருக்காரு, மக்கள் மருந்தகம் இருக்கு, விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் கொடுக்குறாரு. இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் annamalai சேர்த்தாரு அவர் மாநில தலைவராக இருந்தப்ப. அதனால மோடி எதிர்ப்பு அப்படின்னு இவங்க ஊதி ஊதி சும்மா பெருசாக்கின பிம்பம் அப்படியே சுக்குநூறா நொறுங்குது. இப்போ மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது இல்லையா? டிடிவி அதிமுக இப்போ ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இப்போ இதனால ரிசல்ட் எப்படி வருமோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பதட்டம் நேத்தைக்கு திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் என்ன ரோல் பிளே பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. இந்நேரம் விஜய் தவெக அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிக்காம இருந்தா கண்ணை மூடி சொல்லலாம், தேசிய ஜனநாயக கூட்டணி லேண்ட்ஸ்லைட் விக்டரி வாங்குவாங்க, 200 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத கண்ணை மூடி சொல்ல முடியும். ஆனால் இப்போ விஜய் புதுசாக உள்ள வந்து யாருடைய வாக்குகளை பிரிக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல, யாருக்குமே தெரியல. திமுகவுக்கு காலம் காலமாக போகக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை விஜய் பிரிச்சா என்டிஏவுக்கு லாபம். இல்லை திமுகவுக்கு எதிரான வாக்குகளை என்டிஏவுக்கு போகாம விஜய் பிரிச்சா அது திமுகவுக்கு லாபம். அதனால விஜய் என்ன ரோல் பிளே பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் தேர்தல் முடிவு அமைய போகுது. தேர்தல் முடிவு எதுவாக வேணா இருக்கட்டும், ஆனா கடுமையான ஒரு ஃபைட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்டிஏ நாளுக்கு நாள் ஸ்ட்ராங் ஆகிக்கு இருக்காங்க. டிடிவி உள்ள வந்ததுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. ஓபிஎஸ்ஸையும் உள்ள கொண்டு வர முயற்சிகள் நடக்குது. ஒரு பக்கம் சேகர் பாபுவும் ஓபிஎஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ரிசல்ட் என்ன வருது அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணலாங்க. இப்போ செங்கோட்டையனுக்கு தான் யோசனையா இருக்கும், அவசரப்பட்டுட்டோமோ, எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு செங்கோட்டையன் தொடர்ந்து சொன்னார். சில காலங்களும் கொடுத்தாரு. ஆனால் அப்போ எந்த முன்னேற்றமும் ஏற்படலை. அதனால செங்கோட்டையன் என்ன பண்ணிட்டாரு, தாவேக்கால போய் சேர்ந்துட்டாரு. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு, டிடிவி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்திருக்காரு. ஓபிஎஸும் வரப்போறாரா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை ஓபிஎஸும் வந்துட்டாருன்னா டெஃபினட்டா செங்கோட்டையன் அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டோமோ, தாவேக்கால சேர்ந்தது அவசரமான முடிவோ அப்படின்னு யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு செங்கோட்டையன் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. உங்களுடைய பார்வைகளை நீங்க வந்து ஃபீட்பேக்காக கொடுக்கலாம். அடுத்து நம்ம நாட்டுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் இருக்குல்ல, அது $701 பில்லியன் கிராஸ் பண்ணியிருக்கு. ரொம்ப ஹாப்பியான நியூஸ் நம்ம நாடை பொறுத்த வரைக்கும். அந்நிய செலாவணி கையிருப்பு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் 701 பில்லியன் அமெரிக்க டாலரை கிராஸ் பண்ணியிருக்கு. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.